TN360 மற்றும் bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருமே ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்த Bigg Boss season 8 start ஆயிடுச்சு. மிகப்பெரிய ஒரு லான்ச், நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமாக vijay sethupathi அவர்கள், கமல்ஹாசன் வந்து ஒரு சீசன் ஆரம்பிக்கும் போது அவருடைய அந்த ஒரு தோணி எப்படி இருக்கும், அவர் அழகாக வீட்டுக்குள்ளே வர்றது, வீட்டில் இருக்கிற விஷயங்களை சுற்றி பார்க்கறது, இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி 7 சீசனாக பார்த்துட்டு தான் வந்திருப்போம். 8வது சீசன் vijay sethupathi வராருங்கிற பட்சத்தில் அவருடைய கெட்டப் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இருந்துச்சு. கம்ப்ளீட்டாக க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு ஒரு அழகாக கோட்டை மாட்டிட்டு அந்த ஒரு மைல்டான லுக்கில் வந்திருந்தார். லுக் வைஸ் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு அவர் பார்க்கும்போது. நான் கூட நினச்சேன் இல்லைனா பியர்டெல்லாம் வச்சுட்டு இல்லைனா முஸ்டாஷ் மட்டும் மீசை மட்டும் வச்சுட்டு வருவார்னு நினச்சேன். கம்ப்ளீட்டாக க்ளீன் ஷேவ் பண்ணிவிட்டு கமலஹாசன் எப்படி வருவார் க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு அந்த மாதிரி வருவார். மேபி ஒவ்வொரு வீக்கெண்டுக்குமே கெட்டப் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வந்த உடனே அவர்கிட்ட அந்த சின்ன நர்வஸ்னஸ் ஃபீல் பண்ண முடிஞ்சுது, ஒரு யதார்த்தமும் ஃபீல் பண்ண முடிஞ்சுது, சின்ன நர்வஸ்னஸும் ஃபீல் பண்ண முடிஞ்சுது அவர்கிட்ட. பேசும்போது அவரே சொன்னார், லைக் எனக்கு இது ரொம்ப புதுசு அப்படிங்கிற மாதிரியும் அங்கே நிறையா ஹியூமரை மிக்ஸ் பண்ணி அவர் பேசின விஷயங்கள்லாம் இருந்துச்சு. இப்போ ஏதாச்சும் இந்த வீக்கெண்ட் டிசிஷன் எடுக்கிறது, இந்த ரெட் கார்டு கொடுக்குறது, இந்த மாதிரி ஏதாவது விஷயம் வரும்போது நான் வந்து உங்கள் மேலே பழியை போட்டுறேன், நீங்கள் என் மேலே பழியை போட்டுருங்க அப்படின்ட்டு அந்த மக்கள்கிட்ட அந்த உரையாடல் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறமா அவர் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தாரு. அண்ட் வீட்டில் நிறையா மாற்றங்கள் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஒரு கோடு பிரித்து வச்சுருந்தாங்க. கிச்சனில் வந்து ஒரு சில இடத்துல டிசைன்ஸ் இல்லை, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அண்ட் பெட்லேயுமே வந்து டபுள் காட் இருந்துச்சு, சிங்கிள் காட் இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கே சில கன்ஃபியூஷனாக இருந்துச்சு, என்ன புதுசாக இருக்கே இதெல்லாமே அப்படின்ட்டு. அண்ட் ஒன்ஸ் அவர் வெளியே வந்தோடனே கண்டஸ்டன்ஸ் ஒவ்வொருத்தங்களாக வர ஆரம்பித்தாங்க. அண்ட் கான்டஸ்டன்ஸ் எல்லாமே இப்போ நிறைய சோஷியல் மீடியாஸ்லாம் பார்த்துருப்போம், இவங்க வர போகிறாங்க அவங்க வர போகிறாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் தகுடுபடி ஆக்குற மாதிரி மக்கள் கெஸ் பண்ண கான்டஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 பேர் தான் இருந்தாங்க. மற்றபடி எல்லாருமே புதுசாக தான் இருந்தாங்க, யாருமே ரிவீல் பண்ணல இவங்க தான் வர போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி யார் யார் வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Arun, Jacqueline, Pavithra, Jeffrey, Soundarya, Muthukumar, Ranjith, Arnav, RJ Anandhi, Anshitha, Vijay Vishal, Darshika, Sunitha, Darsha Gupta, Sanjana, Ravindran, Deepak and Sathya. இதில் வந்து நம்ம எல்லாருமே ஷாக் ஆனது வந்து ஃபேட்மேன் ரவீந்திரன் அவர் தான். இவர் இல்லைன்னா யார் ரிவ்யூ பண்ண போகிறாங்கன்னா, ஏன்னா ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் கான்டஸ்டண்ட்டாகவே vijay sethupathi வந்து ரவீந்திரன் வர சொல்லிட்டார். வந்த உடனே சார் நீங்கள் உள்ளே வந்துட்டா யார் ரிவ்யூ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யதார்த்தமாக இருந்துச்சு. அந்த அவர் வந்து ரவீந்திரனுடைய அந்த பிஹேவியருமே அந்த வீட்டுக்கு ரொம்ப ஆப்டாக இருந்துச்சு. அவர் ஃபர்ஸ்ட் கான்டஸ்டண்ட்டாக உள்ளே தள்ளினோடனே அவரே டீஸ் பண்ணிக்கிறதாகட்டும், வரக்கூடிய கான்டஸ்டன்ஸ் கிட்ட அவர் பழகக்கூடிய விதம் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. லைக் அவருக்கு தெரியும் இல்லையா எந்த ஸ்ட்ராட்டஜியில் மூவ் பண்ணோம் ஸ்டார்டிங்ல இருந்து. ஏன்னா bigg Boss ரிவ்யூ பண்ணக்கூடியவர் இது பெட்டராக இருக்கலாம் இது பெட்டராக இருக்கலாம் சொல்லக்கூடிய ஒருத்தர் bigg Boss ஹவுஸ்க்குள்ள போறாருங்கிற பட்சத்தில் அவருக்கு தெரியும் ஒவ்வொரு நகர்வையும் எப்படி எடுத்து வைக்கணும் அப்படின்ட்டு. அடுத்ததாக நோட் பண்ணக்கூடிய விஷயம்னா விஜய் டிவியோட ப்ராடக்ட்னு பார்க்குறப்போ ஜாக்லின் உள்ள போயிருக்காங்க.
அண்டு தீபக் உள்ளே போயிருக்காரு, சுனிதா உள்ள போயிருக்காங்க. இந்த மாதிரி விஜய் விஷால் உள்ள போயிருக்கு. விஜய் டிவியோட ப்ராடக்ட்ங்கிறப்போ ஒரு 3 4 4 5 பேரில் உள்ள போயிருக்காங்க ஆக்சுவலி. அண்ட் நமக்கு ஷாக் கொடுத்த விஷயம் என்னென்னா தீபக், ஏன்னா அவர் வந்து நல்லா தெரிஞ்ச ஒரு முகம்தான். விஜய் டிவியில் இருந்தார், சன் டிவியில் இருந்திருக்காரு, ஏகப்பட்ட ஷோஸ் தொகுத்து வழங்கியிருக்காரு. vijay sethupathi தீபக் கிட்ட பேசும்போது அவர் கேட்ட விஷயமே இதுதான். இப்போ வந்து நீங்கள் ஒரு ஆங்கராக இருந்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து தெரியும் லைக் எப்படி அதை கரெக்டாக பேலன்ஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கான்டஸ்டண்ட்டாக உள்ளே வந்திருக்கீங்க, ஒரு ஆங்கருக்கு உண்டான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும், எப்படி அழகாக பேலன்ஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்குறப்போ அவங்களுக்குள்ள அந்த ஒரு சின்ன இது இருந்துச்சு. பட் ஸ்டில் தீபக் கொடுத்த எக்ஸ்பிளனேஷன் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு vijay sethupathi சாட்டிஸ்ஃபை ஆன மாதிரி தெரியல. ஏன்னா அதை அவர் திருப்பி திருப்பி கேட்குறாரு. அவர் தீபக் ஏதோ சொல்லிட்டு இருக்காரு, டக்குன்னு vijay sethupathi வந்து அதை தான் நான் கேட்குறேங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. பட் ஸ்டில் ஒரு பரிச்சயமான முகம் தீபக், ஒரு பீயிங் அன் ஆங்கராக அவருக்கு தெரியும் எந்த மாதிரி அந்த ஷோவை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஜாக்லின் உள்ள வந்தீங்கன்னா கலக்கப்போது யாருக்கு அப்புறமா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு யாருக்குமே தெரியல. நேற்று என்ன ஆச்சுன்னா, அவங்க வீட்டுக்குள்ளே போனோன்னே அட்டென்ஷன் சீக்கிங் வந்து ஃபஸ்ட்டு செகண்ட்லேருந்தே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட் டேலேருந்தே கண்டென்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பண்ணக்கூடிய விஷயங்களை ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருந்த மாதிரி தான் எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. அடுத்து முத்துக்குமரன், அழகான ஒரு தமிழ், அவர் உள்ளே வந்தவுடனே அவர் பேசின விஷயங்கள், அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ட்ரஸ்ட்வர்த்தியாக இருந்துச்சு. ஓகேப்பா, அவர் சொல்கிறதுலாம் வந்து கரெக்டாக தான் இருக்குது. அவர் உள்ளே வந்ததுக்கு சொன்ன ஒரு காரணமாகட்டும், அண்ட் புத்தகங்களை பற்றின சொன்ன விஷயங்களாகட்டும், அவருடைய ப்ளே எப்படி இருக்க போகுது, அவர் என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி எடுக்க போகிறாருங்கிறத வந்து நான் பொறுத்துன்னு தான் பார்க்கணும். காரணம் என்னென்னா, எப்பயுமே ஸ்மைலிங் ஃபேஸோடு இருக்கார், அவர் எந்த மாதிரி கோவப்பட போகிறாரு, அவரோட கருத்துக்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக எடுத்து வைக்க போகிறாரு, பக்கத்தில் இருக்கக்கூடிய கோ கான்டஸ்டன்ஸ் மத்தியில் இவர் பண்ணக்கூடிய விஷயங்கள், இவர் பேசக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு யூனிக்காக இருக்க போகுது அப்படிங்கிறதான் நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். இதை தாண்டி விஜய் விஷால் வந்து பேசும்போது vijay sethupathi வந்து கேட்குறாரு, நீங்கள் ஏன் bigg boss வரீங்க அப்படின்ட்டு. அதுக்கு அழகாக ஒரு விஷயம் பேசுகிறாரு. பேசிகிட்டே இருக்கும்போது அந்த மொமெண்ட்டில் தோணுச்சு வந்துச்சு, அதனால் வந்துட்டேன். அதாவது கோவம் உங்களுக்கு வருமான்னு கேட்குறாரு. vijay sethupathi சொல்ல வர்றாரு, அந்த மொமெண்ட்டில் வர்றதான் கோவான்ட்டு. டக்குன்னு அதுலேருந்து ஆன்சர் எடுத்துட்டு எனக்கும் அதே மாதிரி அந்த மொமெண்ட்டில் தோணுச்சு வந்துட்டேன்ட்டு சொல்லிட்டாரு. அண்ட் விஜய் சேதுபதியே வந்து ஆடி போயிட்டாரு. இந்த வந்த கான்டஸ்டன்ட்லேயே bigg boss ஏன் வரீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு கரெக்டாக எனக்கு புரியுற மாதிரி பதில் சொன்ன ஒரு கான்டஸ்டன்ட்னா அது விஜய் விஷால் தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலயே வந்து vijay sethupathi கிட்ட வந்து ஒரு சின்ன ஒரு பெஸ்ட் இம்ப்ரெஷன் விஷால் வாங்கிட்டார். அண்ட் இதை தாண்டி வந்த கான்டஸ்டன்ட்ஸ் எல்லாருமே வந்து அவங்கவுங்க இன்ட்ரோ பண்ணிவிட்டு வீடியோவை பார்த்துட்டு ஹவுஸ்குள்ளே என்டர் ஆகிட்டாங்க. அண்ட் ரஞ்சித் என்டர் ஆகியிருக்காரு. ஸோ ரஞ்சித் எல்லாத்தையும் வாங்க தங்கம் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு அவருடைய அந்த பாசமலை புளிய ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா கொங்கு தமிழ் அவர் எவ்வளோ அழகாக பேசுவார் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் ஸ்டில் வீட்டுக்குள்ளே அவருடைய ப்ளே வந்து நிலச்சி நிற்குமா அப்படிங்கிறத பார்க்கணும். அவர் எந்த அளவுக்கு அவருடைய அந்த ஃபேஸை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு விஷயங்கள் பண்ண போகிறாருன்னு சொல்லிட்டு. ஓகே, எல்லாரும் உள்ளே வந்துட்டாங்க. எஸ்பெஷலி மகாராஜா படத்தில் விஜய் சேதுபதிக்கு போன நடித்த சஞ்சனா உள்ளே வந்திருந்தாங்க. அவங்க உள்ளே வந்தோடனே நீங்கள் இங்கே என்ன பண்ணுற அப்படின்ட்டு அந்த அப்பா பொண்ணு கான்வர்சேஷன் மாதிரி ஸ்டார்ட் ஆச்சு. அது ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. அண்ட் அவங்களும் உள்ளே கொஞ்சம் பயப்படுவேன் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க சொல்லும்போது விஜய் சேதுபதி கொஞ்சம் தைரியம் சொல்லி அவங்க வீட்டுக்குள்ளே அனுப்பிட்டாங்க. இப்போ வீட்டுக்குள்ளே எல்லா கான்டெஸ்டண்ட்டும் வந்துட்டாங்க. பட் என்னென்னா வீட்டுக்குள்ளே ஒரு 4-5 கான்டெஸ்டன்ட் வந்த உடனே அவங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. இப்போ இங்கே ஒரு 4 மேல் கான்டெஸ்டன்ட் ஃபீமேல் கான்டெஸ்டன்ட் வந்தோடனே அவங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. அதாவது வீடை ரெண்டாக பிரிச்சுட்டு உங்களுக்கு எந்த சைடு வேணும், லெஃப்ட் வேணுமா ரைட் வேணுமா. அதாவது இங்கே டபுள் காட் இருக்குது, இங்கே வந்து சிங்கிள் காட் இருக்குது. மோஸ்ட்லி சிங்கிள் காட் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்கு ப்ரிஃபர் பண்ணுவாங்களே பெட்டில். இப்போ கேர்ள்ஸ் அது வேணும்னு கேட்கும்போது பாய்ஸ் டீம் ஒரு டீல் வைக்கிறாங்க. என்னென்னா நீங்கள் அதை எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு வீக் நீங்கள் எந்த மேல் கான்டெஸ்டண்ட்டுமே நாமினேட் பண்ணக்கூடாது. ஏதோ ஒரு வீக் அந்த வீக் நாங்கள் சூஸ் பண்ணுவோம். அப்படி ஓகே இந்த டீலுக்கு ஓகேனா நீங்கள் சிங்கிள் கார்ட் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ இருந்த அந்த ஃபீமேல் கான்டெஸ்டன்ட் வந்து ஓகேன்னு சொல்லி அதை டீலுக்கு அக்செப்ட் பண்ணி அதை சூஸ் பண்ணிட்டாங்க. பின்னாடி வரக்கூடிய கான்டெஸ்டன்ட்லாம் கொஞ்சம் ஆர்கியூ பண்ணி அவங்கள சூஸ் பண்ணிட்டாங்க. பட் ஸ்டில் ஜாக்லின் வந்து அது ஒரு பெரிய ஒரு விஷயமாக ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி நீங்கள் எடுக்கலாம், படுக்கிறது வந்து நான் கீழே கூட படுத்துக்குவேன், ஆனால் வந்து அந்த வீக்கில் அவங்க சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல, இல்லை அவங்களை வந்து நாமினேட் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கும்போது இவங்களை நாமினேட் பண்ணக்கூடாது, இந்த மேல் கான்டெஸ்டன்ட் நாமினேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் அந்த இடத்துல திணிக்கிறீங்கிற பட்சத்தில் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதுதான் நேற்று ஆக்சுவலி bigg boss ஹவுஸில் கம்ப்ளீட்டாக நடந்துகிட்டே இருந்துச்சு. ஜாக்லினை தவிர வேறு யாரும் இதுக்கு ஸ்ட்ராங்காக எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படிங்கிறது தான் தெரியுது. ஈவன் முத்துக்குமரனே கேட்டிருப்பார். இப்போ வந்து ஏன்னா bigg boss ஹவுஸில் என்ன ஒரு விஷயம் vijay sethupathi எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணார்னா அது கொஞ்சம் ட்விஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்சு. என்னன்னா 24 மணி நேரத்தில் ஒரு கான்டெஸ்டன்ட் எலிமினேட் ஆக போகிறாங்க. என்னப்பா அது வீட்டுக்குள்ளே வந்து 24 மணி நேரம், அதாவது கரெக்டாக சொல்ல போனால் அந்த வீட்டுக்குள்ளே ஜஸ்ட் ஒரு நைட் தூங்கி எந்திரிக்க மட்டும் தான் முடியும். அதுக்குள்ளே அந்த ஒரு கண்டஸ்டன்ட் எலிமினேட் ஆக போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை vijay sethupathi சொல்லிட்டார். அது என்ன பேசிஸில் எலிமினேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு நைட்டு நமக்கு தெரியும். ஸ்டில் அந்த கான்டெஸ்டன்ட் வந்து நீங்களா இருப்பீங்களோ அப்படின்ட்டு முத்துக்குமரன் ஜாக்லின் பற்றி சொல்லிட்டார்ல டக்குன்னு. என்னன்னா இவங்க எல்லாருமே ஒரு விஷயத்துக்கு வந்து ஓகே சொல்லிட்டாங்க, நீங்கள் மட்டும் தான் அதுக்கு ஆப்போசிட்டாக நிற்கிறீங்க. ஸோ அந்த ஒரு கான்டெஸ்டன்ட் நீங்களா கூட இருக்கலாம், வீட்டுக்குள்ளே வந்த உடனே ஒரு விஷயத்துக்கு அடாப்ட் ஆக மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட் முத்துக்குமரன் சொன்னோடனே ஜாக்லினும் பரவாயில்ல நான் போனால் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இன்னைக்கு எந்த மாதிரியான எபிசோட் மூவ் ஆகும் அப்படின்னா அந்த ஒரு கான்டெஸ்டன்ட் யாருன்னு இன்னைக்கு தெரியலாம். ப்ளஸ் ஜாக்லினோட நிலைப்பாடு என்னங்கிறது தெரியலாம். அண்ட் வேறு வேறு கண்டஸ்டன்ட்லாம் வந்து எந்த மாதிரியான பிளேவை முன்னிறுத்த போகிறாங்க, யாரோடைய குரல் அங்கே அதிகமாக ஒலிக்க போகுது, இன்றைக்கி நாளைக்கு நாளைக்கெலாம் போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளே தெரிய வந்துக்கலாம். ஃபஸ்ட்டு பிக் பாஸில் ஏதாவது சீசன் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களோட குரல் கேட்கவே கேட்காது. bigg boss ஹவுஸில் இவங்க இருப்பாங்களே இல்லையானே தெரியாது. ஸோ அந்த மாதிரிலாம் கேரக்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ இந்த சீசனில் அப்படிப்பட்ட பீப்புள் யார் யார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ உங்களுக்கு யார் ஃபேவரட் கான்டெஸ்டண்ட்டாக இருக்காங்க இப்போ பொறுத்த வரையும், அதாவது என்ட்ரி கொடுத்த வரையும், யாரோடைய பெர்ஃபார்மன்ஸை யாரோடைய ப்ளேவை நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். எஸ்பெஷலாக விஜய் சேதுபதியுடைய ஹோஸ்டிங் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கா? கமலஹாசனை விட ஒரு படி மேலே இருக்கா அவருடைய தொகுப்பாளர் அப்படிங்கிற ஒரு ரோலை வந்து பெஸ்ட்டாக ப்ளே பண்ணுறாரா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லியும் உங்களுக்காக பிக் பாஸோடைய அந்த சுட சுட அப்டேட்ஸ் அப்படிங்கிறத நம்ம சேனல் மூலமாக உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது ஸ்டார்டா சைனிங் அப்புறம் விஜய் கார்த்திக்.